வணக்கம். உங்களுக்காக பிரத்யேகமா செஞ்ச இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த பதினாறு வெவ்வேறு பாடங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வந்து தனிப்பட்ட வளர்ச்சி, ஆன்மீக பயிற்சிகள், உறவுகள், அப்புறம் நிதி நிலைமை, குணமாக்குதல்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
எங்க நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான பயனுள்ள விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்றதுதான். இந்த ஆதாரங்கள் சொல்ற நம்பிக்கை, வாழ்க்கை இதெல்லாம் பத்தின ஒரு பயணம் மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இதுல பாருங்க, நாம நம்மளையே எப்படி நல்லா புரிஞ்சுக்கிறது, கடவுளோட வார்த்தையோட எப்படி ஒரு பந்தம் வச்சுக்கிறது, ஒரு விசுவாசியா நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு, அப்புறம் இது நம்ம அன்றாட வாழ்க்கையில மணி உறவுகள், பணம், ஆரோக்கியம் இதிலெல்லாம் எப்படி பயன்படுதுன்னு பார்க்க போறோம்.
ம்
தனித்தனியா தெரியற இந்த தலைப்புகள்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு அழகா இணைஞ்சிருக்கு பாருங்க. அதுதான் சுவாரஸ்யமே.
சரி, முதல்ல வந்து இந்த பாடங்கள்ல அடிக்கடி வர்ற ஒரு கருத்து நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் பத்தி பேசுது. ஒரு ஆதாரம் சொல்லுது, சுயநலம் தான் பெருமைக்கும் சண்டைக்கும் காரணம்னு நீதிமொழிகள்ல இருந்து சொல்றாங்க.
ஆமா, இதுல பெருமைனா வெறும் திமிர மட்டும் இல்ல, நம்ம மேலேயே ரொம்ப கவனம் வைக்கிறதும் ஒரு வகை பெருமை தான். சொல்லப்போனா தாழ்வு மனப்பான்மை கூட ஒரு விதத்துல சுயநலம்தான். அதாவது எப்பவும் நம்மள பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறது.
ஓஹோ.
இது வந்து நம்மள பெருசா நினைக்கிறது இல்ல சின்னதா நினைக்கிறத பத்தியும் இல்ல, ஆனா எல்லாத்தையும் நம்மள மையமா வச்சு பாக்குறது பத்தி.
மோசே பத்தி ஒரு உதாரணம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அது சுவாரஸ்யமானது. பூமியிலேயே ரொம்ப சாந்த குணம் உள்ளவர்னு அவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதை எழுதினதே அவர்தான்.
அப்படியா?
ஆமா, அவர் தன்னைத்தானே புகழல, ஆனா தன்னை மையப்படுத்தியும் யோசிக்கல. அதுதான் விஷயம்.
சரி, இந்த சுய கவனத்திலேருந்து எப்படி வெளியே வர்றது? இது மனசு புதுப்பிக்கிறது சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்களே, ரோமர் பன்னெண்டு புள்ளி ரெண்டு.
கரெக்ட். நாம என்ன நினைக்கிறோங்கிறத நம்மால தேர்ந்தெடுக்க முடியும்னு பிலிப்பியர் ஃபோர் பாயிண்ட் எயிட் அடிப்படையில ஆதாரங்கள் சொல்லுது.
ம்
இது சும்மா இருக்கிறது இல்ல, இது ஒரு செயல். அப்போலோ விண்கலம் மாதிரி, அது நிலாவுக்கு போற வழியில சின்ன சின்னதா சரி பண்ணிட்டே இருக்கணும். அப்படிதான் நம்ம மனசும்.
அப்போ கெட்ட எண்ணங்களை நிறுத்தணும்னு நினைச்சா மட்டும் போதாதா? அந்த பிங்க் யானை கதை மாதிரி.
அதேதான். சும்மா நிறுத்த முயற்சி பண்றது கஷ்டம். அதுக்கு பதிலா அந்த கெட்ட எண்ணங்களை எடுத்துட்டு அந்த இடத்துல கடவுளோட சத்தியத்தை வைக்கணும்னு ஏசாயா இருபத்தி ஆறு புள்ளி மூணு சொல்றதா ஆதாரங்கள் சொல்லுது.
ஓஹோ, மாற்றி வைக்கணும்.
ஆமா, தீவிரமா மாற்றி அமைக்கணும். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். மனசுதான் போர்க்களம்.
இது வந்து மத்தவங்களோட பழகிறதுக்கும் ரொம்ப முக்கியமா இருக்குமே, குறிப்பா மன்னிப்பு.
நிச்சயமா, மன்னிப்புங்கிறது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது கட்டாயம்னு ஆதாரங்கள் சொல்லுது.
மத்தேயு பதினெட்டுல இயேசு சொல்றது.
ஆமா, எழுபது முறை ஏழு தரம் மன்னிக்கணும்னு சொன்னது வந்து நானூத்தி தொண்ணூறு தடவைன்னு கணக்கு வைக்கிறது இல்ல. அதுக்கு முடிவே இல்ல, தொடர்ந்து மன்னிக்கணும்னு அர்த்தம். அந்த உவமை ரொம்ப பவர்ஃபுல். பல கோடி ரூபாய் கடன் மன்னிக்கப்பட்ட ஒருத்தன் கொஞ்சம் ரூபாய் கடனை மன்னிக்க மறுத்தது.
ம்.
அதோட விளைவுகள் ரொம்ப தீவிரமா இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா ஆமா, சும்மா எடுத்துக்க முடியாது. மத்தேயு பதினெட்டு கடைசி வசனங்கள் படி மன்னிக்க மறுத்தா அது நம்ம உபாதிக்கிறவங்க கிட்ட ஒப்பு கொடுக்கணும் ஒரு ஆதாரம் சொல்லுது.
உபாதிக்கிறவங்களா?
அப்படின்னா?
அத வந்து பேய்களோட ஒடுக்குதல், வியாதி, மனச்சோர்வு இப்படி இருக்கலாம்னு விளக்குறாங்க. மன்னிக்காம இருக்கிறது சாத்தானுக்கு இடம் கொடுக்கற மாதிரி. ஒரு அம்மா வந்து அவங்க அம்மாவை மனப்பூர்வமா மன்னிக்க முடிவு செஞ்ச பிறகுதான் ஒரு தீய ஆவியோட தொந்தரவுலேருந்து விடுதலானாங்கன்னு ஒரு அனுபவத்தை கூட ஒரு ஆதாரம் சொல்லுது. அப்போ இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இதுக்கு ஆவிக்குரிய, ஏன் உடல் ரீதியான பாதிப்புகள் கூட இருக்கலாம்னு ஆதாரங்கள் காட்டுது. மன்னிக்காமை ஒரு பெரிய தடை.
சரி, அப்போ இந்த அக வாழ்க்கை, நம்ம எண்ணம், மன்னிக்கிற குணம், இதையெல்லாம் எப்படி பலப்படுத்துறது? இங்கதான் ஆன்மீக பயிற்சிகள் வருதா?
ஆமா, கரெக்ட். கடவுளோட வார்த்தையோட ஈடுபடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. தியானம் பத்தி ஒரு பாடம் பேசுது.
தியானம்னா மனசை காலியாக்குறதா?
இல்ல, பொதுமா அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா இந்த பைபிள் சார்ந்த தியானம்ங்கிறது கடவுளோட வார்த்தையை ஆழமா யோசிக்கிறது, அதையே திருப்பி திருப்பி சொல்லி பார்க்கறது, மனசுக்குள்ள அசை போடுறது, அதான் அதோட அர்த்தம்.
அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்றாங்களா?
ம் சில வழிகள் சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு தலைப்பை எடுத்து படிக்கிறது. உதாரணமா ஞான ஸ்நானம்னா அதோட தொடர்புடைய மன்னிப்பு, விசுவாசம் எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறது.
ஓஹோ.
இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி. இல்லைன்னா ஒரு பத்திய முழுசா எடுத்து ஆராயிறது.
இதுல முக்கிய நோக்கம் வெறும் தகவல் சேகரிக்கிறது இல்ல.
இல்ல, அது இல்ல. அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற கடவுளை தேடுறது, அவரை அறியறது. இது நேரா ஜெபத்தோட இணையுது.
ஜெபம் பத்தி என்ன சொல்றாங்க? கடவுள் பதில் கொடுப்பாரா?
இதுல ஆதாரங்கள் ரொம்ப நம்பிக்கையா பேசுது. கடவுளோட சித்தத்துக்கு ஏத்த மாதிரி நாம ஜெபம் செஞ்சா அவர் எப்பவும் பதில் கொடுப்பார்னு ஒன் யோவான், மத்தேயு வசனங்களை வச்சு சொல்றாங்க. கேளுங்க, கொடுக்கப்படுங்கிறது ஒரு வாக்குறுதி.
ஆனா சில சமயம் பதில் வராத மாதிரி தெரியுதே, அதுக்கு என்ன காரணம்?
ஆமா, அந்த கேள்வியையும் கேக்குறாங்க. விளக்கம் என்னன்னா, கடவுள் ஆவிக்குரிய உலகத்துல உடனடியா பதில் கொடுத்துடுறாராம். ஆனா அது இந்த உலகத்துல வெளிப்படுறதுக்கு நம்ம விசுவாசம் தேவை.
ம்
எபிரேயர் பதினொன்னு புள்ளி ஒன்னு சொல்ற மாதிரி சில சமயம் தாமதமாகலாம், இல்ல தடைகள் இருக்கலாம்.
உதாரணம் இருக்கா இதுக்கு?
இருக்கு. தானியேல் வாழ்க்கையிலிருந்து ரெண்டு உதாரணம் சொல்றாங்க. ஒரு தடவை அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நிமிஷத்திலே பதில் வந்துடுது.
ஓ.
ஆனா இன்னொரு ஜெபத்துக்கு பதில் வெளிப்பட மூணு வாரம் ஆகுது. ரெண்டு தடவையும் கடவுள் உடனடியாக பதில் அமிச்சிட்டார். ஆனா ரெண்டாவது முறை ஒரு ஆவிக்குரிய தடை, பெர்சியாவின் அதிபதி இருந்ததால தாமதமாயிடுச்சு.
ஆவிக்குரிய தடை மட்டும்தானா? வேற தடைகள்?
ம் மத்தவங்களோட சுய சித்தம், அவங்க செயல்கள் கூட தடையா இருக்கலாம்னு சொல்றாங்க. குறிப்பா பணம் சம்பந்தப்பட்ட ஜெபங்களுக்கு. ஏன்னா கடவுள் பெரும்பாலும் மத்தவங்க மூலமா தான் உதவி செய்றார்.
ஆமா, லூக்கா ஆறு முப்பத்தெட்டு மாதிரி.
அதேதான், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். மத்தவங்க கொடுக்கணும்னு முடிவு செய்யணும் இல்லையா?
சரி, இது நம்மள விசுவாசியோட அதிகாரங்கிற விஷயத்துக்கு கொண்டு வருது. சாத்தானோட தந்திரம், நமக்கு இருக்கிற அதிகாரம், இத பத்தி என்ன சொல்றாங்க?
இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஒரு பாடம் என்ன சொல்லுதுன்னா, விசுவாசிக்கு எதிரா சாத்தானோட ஒரே உண்மையான ஆயுதம் வஞ்சகம். அதாவது பொய் சொல்றது மட்டும்தான்.
ஆதியாகமத்துல ஏவாளை ஏமாத்தின மாதிரி.
அதே மாதிரிதான். கடவுள் முதல்ல மனுஷனுக்கு தான் பூமியை ஆள அதிகாரம் கொடுத்தார். ஆனா மனுஷன் பாவம் செஞ்சு அது சாத்தான் கிட்ட கொடுத்துட்டான்.
அப்போ ஆவியா இருக்கிற கடவுளுக்கு இது சிக்கலா இருக்குமே, அதிகாரத்தை மனுஷனுக்கு கொடுத்திருந்தாரே.
கரெக்ட். அதுக்கு கடவுளோட தீர்வு, அவர் மனுஷனா வந்தார், ஏசுவா. ஏசு மனுஷனா வந்த கடவுள் அந்த அதிகாரத்தை சட்டப்பூர்வமா திரும்ப பெற்றார். மத்தேயு இருபத்தி எட்டுல சொல்றார்ல, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு.
ம்.
இங்க முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விசுவாசிகளான நாம இப்போ அந்த அதிகாரத்தை கிறிஸ்துவோட பகிர்ந்துக்கிறோம். ஆதாம் ஏவா மாதிரி நாம அதை இழக்க முடியாது.
அப்போ நம்மகிட்ட ஆயுதங்கள் இருக்கா?
இருக்கு. ஆவிக்குரிய ஆயுதங்கள், கோட்டைகளை தகர்க்கிற ஆயுதங்கள். முக்கியமா நம்ம எண்ணங்களை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துறது மூலமா. இது மறுபடியும் மனசை புதுப்பிக்கிறதோட சேருது பாருங்க.
இந்த அதிகாரம் நடைமுறையில எப்படி தெரியும்? விடுதலை, குணமாக்குதல், இதெல்லாம் பத்தி.
ஆமா, இந்த அதிகாரம் வந்து பேய்களோட பிடியிலிருந்து விடுதலை கொடுக்கறதுல தெரியுது. இது இயேசுவோட ஊழியத்துல ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி சரீர சுகத்துக்கும் இது பொருந்தும். குணமாக்குதலுங்கிறது எப்போவாச்சும் நடக்கிற விஷயம் இல்ல, அது மீட்போட பகுதினும் ஆதாரங்கள் சொல்லுது. இயேசுவோட பாடுகளால அதுக்கு விலை கொடுக்கப்பட்டாச்சு.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், அந்த வசனங்களா?
ஆமா, ஏசாயா ஒன் பேதுரு மத்தேயில இருக்கு. கடவுளோட சித்தம் எப்பவும் ஆரோக்கியந்தாங்கிறது தான் அவங்க சொல்ற கருத்து.
ஆனா நடைமுறையில எல்லோரும் சுகமாகிறது இல்லையே, அதுக்கு ஏதாவது தடைகள் இருக்கிறதா சொல்றாங்களா?
சொல்றாங்க, சில தடைகளை சொல்றாங்க. ஒண்ணு, அறியாமை. கடவுளோட சித்தம் என்ன, சுகம் எப்படி வருதுன்னு தெரியாம இருக்கிறது.
சரி.
ரெண்டாவது, அறிக்கையிடாத பாவம். யோவான் அஞ்சுல இயேசு அந்த சுகமான மனுஷன்கிட்ட இனி பாவம் செய்யாதேன்னு சொல்றார். பாவம் வந்து சாத்தானுக்கு இடம் கொடுக்கும். ஆனா
எல்லா வியாதிக்கும் காரணம் பாவம் இல்லையே?
கண்டிப்பா இல்ல, அதையும் தெளிவுபடுத்துறாங்க. யோவான் ஒன்பதுல அந்த பிறவி குருடனோடது அவன் பாவமோ பெத்தவங்க பாவமோ இல்லைன்னு இயேசு சொல்றார். சோ எல்லா வியாதிக்கும் பாவம் காரணம் இல்ல.
வேற என்ன தடை?
மூணாவது, அவசுவாசம். இது பெரிய தடை. இயேசுவே அவரோட சொந்த ஊர்ல ஜனங்களோட அவசுவாசத்தினால அதிக அற்புதம் செய்ய முடியலன்னு மார்க்கு மத்தேயும் சொல்லுது. சுகத்தை பெற்றுக்க விசுவாசம் தேவை.
ஆக கடவுள் கொடுக்க நினைச்சாலும் இந்த தடைகள் நாம வாங்கிக்கிறத தடுக்கலாம்.
சரி, இது தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த உண்மைகள் எல்லாம் சமூகத்துல உறவுகள்ல எப்படி வருது? சபை, கல்யாணம் பத்தி என்ன சொல்றாங்க? சபை, அதாவது எக்லேசியான்ற வார்த்தை பில்டிங்க குறிக்கல, விசுவாசிகள் கூடுறதைத்தான் குறிக்குதுன்னு சொல்றாங்க.
ஆதி திருச்சபையில கூட்டங்கள் பெரும்பாலும் வீடுகள்ல நடந்துச்சு.
அங்க என்ன செஞ்சாங்க?
அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன் கொரிந்தியர்ல சொல்ற மாதிரி உபதேசம் கேட்டாங்க, ஒன்னா சாப்பிட்டாங்க, ஜெபம் பண்ணாங்க, ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்தினாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்தாங்க, சுவிசேஷம் சொன்னாங்க. நாமளும் கூடி வரத விட்டுடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சரி, கல்யாணம் பத்தி ரெண்டு பாடங்கள் விரிவாவே பேசுதே.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல கல்யாணம்ங்கிறது கடவுளோட யோசனை. மனுஷன் தனியா இருக்கிறது நல்லதில்லைன்னு அவர்தான் துணைய கொடுத்தார்.
ம்.
ரெண்டாவது, மத்த எல்லா உறவுகளையும் விட்டுட்டு பெத்தவங்களை கூட தன் துணையோட பற்றி கொள்ளணும், ஒட்டி கொள்ளணும்னு ஆதியாகமம் சொல்லுது.
அந்த பற்றி கொள்ளுதல்னா என்ன? சும்மா கூட இருக்கிறது மட்டுமா?
அதை விட அதிகம். இது ஒரு மூணு பேரு சேர்ற ஐக்கியம். கணவன், மனைவி, அப்புறம் கடவுள். அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா அவங்க ஜெபமே பாதிக்கப்படும்னு ஒன்னு பேதுரு சொல்லுது. பாருங்க, கடவுள் கணவனையும் மனைவியையும் சேர்த்து ஆதாம்னு ஒரே பேரா சொல்றார் ஆதியாகமத்துல.
ஓஹோ, இது ஒரு உடன்படிக்கைன்னு சொல்றாங்களே.
ரொம்ப முக்கியம் அது. இது வெறும் அக்ரிமெண்ட் இல்ல, இது ஒரு உடன்படிக்கை, ஒரு புனிதமான அர்ப்பணிப்பு. எபேசியர்ல கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இருக்கிற உறவு மாதிரி கல்யாணத்தையும் சொல்றாங்க. எவ்வளவு உயர்வா பாக்குறாங்க பாருங்க.
இது நடைமுறையில் எப்படி? அன்பு விஷயத்துல ஒருவேளை ஒருத்தரோட குடும்ப சூழல் சரியில்லைன்னா?
நல்ல கேள்வி. அன்பை வந்து கத்துக்க முடியும்னு தீத்துல சொல்றதா ஒரு ஆதாரம் சொல்லுது. அப்படின்னா நம்ம இறந்த காலம் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டியதில்ல. கடவுளோட வார்த்தை தான் கைடு.
ம்.
கல்யாணத்துல முக்கியமானது அன்பு தான். சுயநலம் இல்லாத மத்தவங்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிற அன்பு. நல்ல வார்த்தைகளை பேசுறது ரொம்ப முக்கியம்னு எபேசியர் சொல்லுது.
இந்த அன்பு அகாபே மத்த அன்பு மாதிரி இல்லையா?
இல்ல, இது ஈரோஸ் காதல் காமம், ஸ்டோர்கே குடும்ப பாசம், ஃபிலியோ நட்புணர்வு. இதுல இருந்து வேற. அகாபேங்கிறது செயல் சார்ந்த அன்பு. கடவுள் கட்டளைகளை கடைபிடிக்கிறது, மத்தவங்க நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நாம அவங்களுக்கு செய்யறது, இதுதான் அகாபே.
இது உணர்ச்சி இல்லையா?
உணர்ச்சியை சார்ந்தது இல்ல, இது ஒரு தீர்மானம். இது ஆவியின் கனி. இயல்பா வராது, வளர்த்துக்கணும்.
இதுக்கு உதாரணம் இருக்கா?
இருக்கு. ருமேனியாவுல சில குடும்பங்களுக்கு உதவி செஞ்ச அனுபவத்தை சொல்றாங்க. முதல்ல கடமைக்காக செஞ்சாங்க அகாபே. ஆனா தொடர்ந்து அன்பு காட்டினதால அப்புறம் அவங்க மேல பாசமும் வந்துச்சு. இதுல என்ன தெரியுதுன்னா, அன்புங்கிறது செயல். பசி உள்ளவங்களுக்கு சாப்பாடு, துணி இல்லாதவங்களுக்கு துணி கொடுக்கறது, இதுலதான் அன்பு தெரியுதுன்னு மத்தேயு ஒன்னு யோவான் யாக்கோபுல சொல்றாங்க.
ஓகே, உள்வாழ்க்கை, பயிற்சிகள், அதிகாரம், உறவுகள்னு பார்த்துட்டோம். கடைசியா பணம், நிதி நிலைமை பத்தியும் பேசுறாங்கல்ல?
ஆமா, வறுமைதான் புனிதங்கிற எண்ணம் தப்புன்னு சொல்றாங்க. ஆப்ரஹாம், சாலோமோன்லாம் எவ்ளோ வசதியா இருந்தாங்கன்னு உதாரணம் காட்டுறாங்க. நாம ஆரோக்கியமா இருக்கிறது மாதிரி எல்லாத்துலயும் செழிப்பா இருக்கணுங்கிறது தான் கடவுளோட விருப்பம்னு மூணு யோவான் வசனத்தை சொல்றாங்க.
அப்போ எதுக்கு இந்த செழிப்பு? பணம் சேர்க்கவா?
இல்ல, அதுக்கு இல்ல. உபாகமம் சொல்ற மாதிரி அவரோட உடன்படிக்கையை நிலைநிறுத்த தான் செழிப்பு. அதாவது நாம ஆசிர்வதிக்கப்பட்டு மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், அதுக்கு தான்.
உண்மையான செழிப்புன்னா என்ன அப்போ?
நம்ம தேவையெல்லாம் பூர்த்தியாகி எல்லா நல்ல காரியத்தையும் செய்யறதுக்கு நம்ம கிட்ட தாராளமா இருக்கிறது தான் உண்மையான செழிப்புன்னு ரெண்டு கொரிந்தியர் சொல்லுது. பணத்து மேல இருக்கிற ஆசை தான் தப்பு, பணமே தப்பு இல்லைன்னு ஒன்னு தீமோத்தேயு தெளிவா சொல்லுது.
சரி, இந்த செழிப்பு எப்படி வரும்?
கொடுக்கறது மூலமா வரும்னு லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு சொல்லுது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். இது வெறும் கொடுக்கல் வாங்கல் இல்ல, இது ஒரு விசுவாச செயல். கடவுள் பார்த்து பாருங்க நம்பிக்கை.
எவ்வளவு கொடுக்கறோங்கிறது முக்கியமா?
எவ்வளவுங்கிறத விட நம்ம கிட்ட இருக்கிறதுல என்ன விகிதத்துல கொடுக்கறோங்கிறது தான் முக்கியம்னு அந்த ஏழை விதவ கதை காட்டுது. ஏழையா இருந்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கணும்.
பண விஷயத்துல கடவுளை நம்புறது மத்த விஷயங்களோட எப்படி தொடர்புல இருக்கு?
லூக்கா பதினாறு அடிப்படையில பணத்தை நிர்வகிக்கிறது தான் பொறுப்புலயே ரொம்ப சாதாரணமான விஷயம்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. இதுலயே நம்ம கடவுளை நம்பி அவர் சொல்றபடி நடக்க முடியலன்னா சுகம், வழி நடத்துதல் மாதிரி பெரிய விஷயங்கள்ல எப்படி நம்புவோம்? இது ஒரு டெஸ்ட் மாதிரி.
ஏழைகளுக்கு கொடுக்கறத பத்தி
அது ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு கொடுக்கறது கர்த்தருக்கே கடன் கொடுக்கிற மாதிரி அவர் திரும்ப கொடுப்பார்னு நீதிமொழிகள் சொல்லுது. அது பணமா மட்டும் இல்ல, சங்கீதம் ஃபார்ட்டி ஒன் படி கஷ்டகாலத்துல பாதுகாப்பு, சுகம்னு வேற ஆசீர்வாதங்களும் வரும். எல்லாத்துக்கும் மேல முதல்ல கடவுளோட ராஜ்யத்தை தேடுனா மத்த தேவையெல்லாம் கூட கொடுக்கப்படும்னு மத்தேயு ஆறு புள்ளி முப்பத்தி மூணு உறுதி சொல்லுது.
ஆக இந்த பதினாறு பாடங்களை பார்த்ததுல ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. நம்ம உள்வாழ்க்கை எண்ணம், மன்னிப்பு, அதுக்கப்புறம் ஆன்மீக பயிற்சிகள், நமக்கு இருக்கிற அதிகாரம், இது எப்படி நம்ம உறவுகள்ல, ஏன் நம்ம பண விஷயத்துல கூட வெளிப்படுதுன்னு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல மையமா ஓடுற ஒரு கருத்து என்னன்னா, நம்மள பத்தியே யோசிக்கிறத விட்டுட்டு கடவுளையும் மத்தவங்களையும் மையமா வச்சு வாழ்றது. இது யோசனை, மன்னிப்பு, அன்பு கொடுக்கறது எல்லாத்துலயும் வருது. இது சும்மா தெரிஞ்சுக்கிறது இல்ல, நாமளே செய்ய வேண்டிய விஷயங்கள். எண்ணங்களை தேர்ந்தெடுக்கிறது, தியானிக்கிறது, மன்னிக்கிறது, கொடுக்கறது, அதிகாரத்தை பயன்படுத்துறது, விசுவாசத்தோட செயல்படுறது. இது ஒரு ஆக்டிவான நம்பிக்கை.
ஆமா, யோசிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஆதாரங்களை வச்சு உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. மத்தவங்க நமக்கு என்ன செய்யணும்னு நாம விரும்புறோமோ அதையே நாம அவங்களுக்கு செய்யணுங்கிறது தான் அன்புக்கும் கடவுளோட சட்டத்துக்கும் அடிப்படைன்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. அப்படின்னா இன்னைக்கு நீங்க சந்திக்கிற ஒரு உறவுலையோ இல்ல ஒரு சூழ்நிலையிலையோ இந்த ஒரே ஒரு கொள்கையை உண்மையா தீவிரமா நீங்க பயன்படுத்தினா அந்த நிலைமை எப்படி மாறும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த சிந்தனையோட இன்னைக்கு முடிக்கிறோம். அடுத்த முறை சந்திப்போம்.